பேரங்க அண்ணா காலத்தில் வழக்கறிஞர் குழுவாக இருந்ததை நம்முடைய புத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சட்டத்துறையாக வளர்த்திருத்தார் கழகத்துக்காக போராடின ஒவ்வொரு கழக முன்னோடியை கேட்டாலும் சட்டத்துறையினுடைய பங்களிப்பை பற்றி சொல்லுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டப்போ நெருக்கடி காலம் அறிவிக்கப்பட்டப்போ நான் உட்பட பலர் ஓராண்டு காலம் சிறையில் அடைக்கப்பட்டோம் வெளியிருந்த கழகத் தொடர்கள் பல்வேறு வழக்குகளை எதிர்கொண்டாங்க அவங்க எல்லாரையும் பாதுகாத்த துறைதான் நம்முடைய சட்டத்துறை எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தலைவர் கலைஞரவர்கள் மேல ஏராளமான வழக்குகளை போட்டாங்க அப்ப கலைஞருக்காக வாதாட பெரும் படையே வரும் நம்ம ஆர் எஸ் பாரதியை கேட்டா அந்த வரலாற்றை எல்லாம் விரிவா எடுத்து சொல்லுவார் எதிர்கட்சியா இருக்கும் போதெல்லாம் மக்களுக்கான போராட்டங்களை நடத்தி ஏராளமான வழக்குகளை சந்திச்சிருக்கிறோம் கடந்த கால அதிமுக ஆட்சியில் காழ்ப்புணர்ச்சியோடு புனையப்பட்ட ஏராளமான பொய் வழக்குகள் அமைத்தெல்லாம் நம்ம எதிர்கொண்டிருக்கிறோம் அப்பெல்லாம் துணையார் என்ற அமைப்பு தான் இந்த சட்டத்துறை சட்டத்துறையோட முக்கியமான சட்ட போராட்டங்களை குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னைக்கு நாம கம்பீரமா உட்கார்ந்திருக்கிறோமே அண்ணா அறிவாலயம் அந்த இடத்துக்கு நெருக்கடி வந்துச்சு அதை கட்ட அனுமதி இல்லைன்னு தடை போட்டாங்க அந்த தடையை உடைச்சது இந்த சட்டத்துறை தான் ஏன் நம்முடைய கருப்பு சோப்பு கொடிக்கும் உதயசூரிய சின்னத்துக்கும் ஒரு காலத்துல பிரச்சனை வந்துச்சு அதையும் மீட்டு தந்தது இந்த சட்டத்துறை தான் அம்மையார் ஜெயலலிதா கால முறைகேடுகளை தடுக்க நம்முடைய மரியாதைக்குரிய சண்முக சுந்தரம் அவர்கள் தன்னுடைய உயிரை பணம் வச்சு போராடினார் அவருடைய தியாகம் விலை மதிப்பு இல்லாதது அடுத்து இன்னைக்கு நம்மோட நெஞ்சங்களில் ஆறாத படுவா இருக்குது தலைவர் கலைஞருடைய நள்ளிரவு கைது அந்த கொடூரமான கைதியையும் நீதிமன்றத்தில் கவனப்படுத்தி வாதிட்ட காரணத்தினாலதான் அன்றைக்கு இருந்த அராஜக அரசு அடிபிணிஞ்சு தலைவர் கலைஞரை விடுதலை பண்ணிச்சு கழகத்தின் மீது கற்பிக்கப்பட்ட களத்திலிருந்து அந்த கலைஞரத்திலிருந்து ஆ ராசா வாதாடி வென்றார் இது எல்லாத்துக்கும் மேல தலைவர் கலைஞர் மறைந்த பிறகு நம்மை விட்டு பிரிந்த பிறகு பேருங்க அண்ணாவின் பக்கத்துல அவர் தொழில் கொள்ள நடந்த சட்டப் போராட்டம் அன்னைக்கு இருந்த நிலைமையை நான் அதிகமாக விளக்க விரும்பல நம்ம வில்சன் உள்ளிட்ட மூத்த வழக்கங்கள் தான் கடற்கரையில் கலைஞருக்கான இடத்தை போராடி பெற்றோம் இப்படி தொடர்ந்து இது சட்டத்துறையாக இல்ல சாதனை துறையாக மாறியது வேப்படையதில் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை